சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது செந்தூரப்பொட்டு சித்தர். கலியுகத்தில் 100 ஆண்டுகளுக்கு முன்பு சாதாரண விவசாய குடும்பத்தில் ஒரு விவசாயியாக தோன்றி சமுதாயம் தழைக்க மக்களுக்கு மகத்தான அருள் வழி காட்டி தெய்வீக நிலைகளில் உயர்ந்த உன்னத சித்தர் இந்த செந்தூரப்பொட்டு சித்தர். கட்டை விரல் அளவே உள்ள வாலஜிவ்ய மகரிஷியைப் போல் உருவத்தில் சிறிய வடிவம் கொண்டிருக்கும் கட்டை விரற்கழல் பஞ்சுமிட்டாய் சித்தர் போன்ற சித்தர்களின் வரிசையில் அமைந்து விளங்குபவர் இந்த சித்தர். இவருக்கு செந்தூரப்பொட்டு சித்தர் என்று பெயர் வர காரணம், இந்த சித்தர் ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யாறு தீர்த்தத்தில் நீராடி சுக்கான்கல், செந்தூரப்பொடி, குளவிக்கல் இவைகளை கொண்டு செந்தூரப் பொடியை இடித்து அதை ஒரு கூடையில் வைத்து எடுத்துக்கொண்டு சுமந்த வண்ணம் திருவண்ணாமலையை கிரிவலம் வந்து அண்ணாமலையார் ஆலயத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ சிந்தூர கணபதியின் நெற்றிக்கும் திருமேனிக்கும் காப்பிட்டு வழிபட்டு வந்தமையால் இவருக்கு செந்தூர பொட்டு சித்தர் என்று பெயர். இவ்விதமாக நாள்தோறும் பக்தி சிரத்தையுடன் செய்து வந்த இந்த செந்தூர காப்பீடும் தெய்வீக பணியின் மூலம் இந்த சித்தரிடம் பல எண்ணற்ற சித்திகள் சுயம்புவாய் தோன்ற ஆரம்பித்தன. இவரே அறியாத வண்ணம் அருணாச்சலேஸ்வரர் இவர் மூலம் பல தெய்வீக திருவிளையாடல்களை புரிந்தார். இந்த அற்புதத்தை என்னவென்று கூறுவது? திருமணம் ஆகாமல் தோஷமடைந்திருந்த இளைஞர்கள், கன்னியர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் பலரும் கனவில் அண்ணாமலையார் நேரில் தோன்றியும் அசிரியராகவும் பிள்ளையாருக்கு செந்தூர பொட்டிட்டு பாக்கியமடைந்த சித்தர் ஒருவர் திருவண்ணாமலையில் பல காலமாக கிரிவலம் வருகிறார். அவரை நாடி அவருடைய திருக்கரத்தால் நெற்றிக்கு செந்தூர பொட்டு இட்டு கொண்டால் அவருடைய தவசக்திகள் மூலம் உடனே திருமணம் நடக்கும் என்று கூறியதால் திருவண்ணாமலையை நோக்கி பல்லாயிரக்கணக்கானோர் குவிந்தனர். ஆனால் செந்தூரப்பொட்டு சித்தரோ விநாயகரே தம் முன் தோன்றி தம் நெற்றியில் செந்தூர பொட்டிட்டு ஆசி வழங்க வேண்டும் என்கிற ஒரு குறிக்கோளுடன் பல வருடங்களாக இந்த செந்தூர காப்பிடும் பணியை தொடர்ந்து செய்து வந்திருக்கிறார்கள்.
ஒரு விஷயம், பிள்ளையாருக்கு செந்தூர காப்பிடும் சித்தர் இவர்தான் என்றாலும் கூட இவருக்கு கணபதியே செந்தூர பொட்டு இட்டாரா என்று தெரியாததாலும் இவருடைய நெற்றியில் செந்தூர பொட்டு இல்லாததினாலும் எவருக்கும் இவர் நெற்றியில் செந்தூர பொட்டிட்டு ஆசி வழங்குவதை யாரும் அறியாததாலும் மக்கள் தங்கள் கனவில் வந்தது வேறு யாரோ, சித்தர் யாரோ, அவர் எங்கிருக்கிறாரோ என்று நினைத்து அந்த செந்தூர பொட்டு சித்தரை தேடி தினமும் எந்த நேரமும் திருவண்ணாமலையில் கிரிவலம் வரத் தொடங்கினர். நாட்டின் பல இடங்களிலும் உள்ளவர்களுக்கு இறை கனவு ஏற்பட்டதால் ஆயிரக்கணக்கானோர் திருவண்ணாமலையிலேயே குவிந்தனர். சித்தரின் தரிசனம் பெற வேண்டி அனைவரும் ஒன்று சேர்ந்து ஜாதி மத பேதமின்றி குங்குமவர்ஷினி ஹோமம் ஒன்றை நிகழ்த்த யாகத்தின் முடிவில் அன்றைய சிவராத்திரி திருநாளன்று செந்தூரப்பொட்டு சித்தரே வந்து சேர்ந்தார். அப்படி வந்து சேர்ந்த சித்தர் வழக்கம் போல் செந்தூர விநாயகருக்கு செந்தூர காப்பிட்டு வணங்கிய போது அந்த அற்புதம் அங்கே நிகழ்ந்தது. செந்தூர விநாயகரே அங்கிருந்த பல்லாயிரக்கணக்கான மக்களின் மத்தியில் சித்தரின் நெற்றியில் தமது திருக்கரத்தால் செந்தூர பொட்டிட்டு ஆசி வழங்கினார். அதோடு இல்லாமல் சித்தரிடம், யாம் இட்டது போல் நீயும் மக்களுக்கு இந்த செந்தூரத்தை இட்டு அவர்களுடைய கர்ம வினைகளை களைவாயாக என்று உரைத்தார். ஒவ்வொரு சிவராத்திரி அன்றும் திருவண்ணாமலை கிரிவலம் வரும் நன்னாளில் மக்கள் இந்த சித்தரை தரிசித்து தமது குறைகளை கூறி இவர் கையால் செந்தூர பொட்டிட்டு கொள்ள அடுத்த சுபமுகூர்த்த வேளையில் திருமணம் கைகூடியது அவருக்கு. தங்கள் திருமணத்தை பற்றி நினைத்து கூட பார்க்க முடியாத நிலையில் இருந்தவர்களும் 40 வயதை கடந்த ஆண் பெண் அனைவரும் 100 ஆண்டுகளுக்கு முன் இச்சித்தரை கிரிவலப்பாதையில் சந்தித்து தங்கள் மனக்குறையை நீங்க பெற்றனர். ஒரு முறை தமது கணவனுடன் கிரிவலம் வந்த மிகவும் வயதான பெண் தனக்கு முக்தி நிலை வேண்டும் என்று சித்தரிடம் கேட்க, செந்தூர கணபதியே சித்தரை போல் மானிட வடிவெடுத்து கிரிவலப்பாதையில் தோன்றி அந்த வயதான பெண்மணிக்கு முக்தி அளித்தார். நடந்த நிகழ்ச்சியை அந்த பெண்மணியே நேரில் வந்து சொல்ல கேட்டு சித்தர் நடந்ததை அறிந்தார்.
அதன் பின் யாராலும் இவரை எளிதில் தரிசிக்க முடியவில்லை. தமது கடைசி காலத்தில் பல ஆண்டுகள் வெளியே வரவில்லை. சிவராத்திரி நாளில் மட்டும் பாக்கியம் உள்ளோருக்கு சற்று தொலைவில் தென்படுவார். அருகில் சென்றால் காணாமல் போய்விடுவார். 6 தலைமுறைக்கு முந்தைய காலத்தை சேர்ந்த இச்சித்தர் அருணாச்சல கிரிவல தரிசன நாளில் ஒரு மகா சிவராத்திரி அன்று சித்தி அடைந்தார். திருமணமாகியும் மிகவும் கருத்து வேறுபாடுகளுடன் வாழ்ந்து வரும் தம்பதியினர் கஷ்டம் காரணமாக சொத்துக்களை அடகு வைத்திருப்போர், மாங்கல்யத்தை அடகு வைத்திருப்போர் இச்சித்தர் கிரிவலம் வரும் மாத சிவராத்திரி நாளன்று திருவண்ணாமலையை சுற்றி வருவது சால சிறந்தது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.